Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Adverse Possession Act, அதாவது நம்ம அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறாங்க. அந்த அனுபவ பாத்தியம் பற்றி தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஒரு இடத்த வந்து பன்னெண்டு வருஷம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு சொந்தமானது அப்படின்னு வந்து நிறையா பேர் நினச்சிக்கிறாங்க. அதை தான் வந்து அனுபவ பாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா யாராவது வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு இடத்துக்கு இருந்துட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு உண்டான சொந்தமானது. ஸோ நம்ம வந்து அந்த இடத்த விற்றுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அதான் வந்து அனுபவ பாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால நிறையா பேர் வந்து அவங்களோட இடத்த வந்து இழந்துட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம விற்க முடியுமா, அதை இதை வந்து நம்ம இடம் அவ்வளோதான், ஏன்னா பன்னெண்டு வருஷம் ஒருத்தங்க இருந்துட்டாங்க, அதனால அனுபவ பாத்தியம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளால் வந்து அந்த இடத்த விற்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பன்னெண்டு வருஷம் ஒருத்தரோட நிலத்தில் ஒருத்தர் வந்து எந்த ஒரு காசோ கொடுக்காம, அதாவது நம்ம வந்து அந்த இடத்தை அனுபவிக்கிறதுக்காக எந்த ஒரு எந்த விதமான ஒரு பலனோ வந்து அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது இப்போ வந்து அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து வர்ற வருமானத்தை எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எடுத்து அதுலேருந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து உபயோகப்படுத்தி அதுலேருந்து வர வருமானத்தை எடுத்துகிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு அந்த இடத்த பாதுகாத்துறதுக்கு ஒருத்தரை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கணக்காகுமே தவிர அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அனுபவ பாத்தியம்லாம் வராது. அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டாவோ இல்லை வந்து பணமாவோ அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பே பண்ணிக்க கூடாது. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பத்திரம் உள்ள ஒரு லேண்டாக இருக்குது, அதை வந்து ஒருத்தர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் அனுபவ பாத்தியம் வந்து கொண்டாட முடியாது. ஸோ பத்திரம் இருக்கிற லேண்டை நீங்கள் எப்படி அனுபவ பாத்தியம், இன்னொருத்தர் லேண்டை நீங்கள் அனுபவ பாத்தியம் வந்து கொண்டாட முடியாது. இப்போ ஒருத்தர் ஊரில் இருப்பாங்க, அந்த ஊரில் வந்து ஒரு லேண்ட் இருந்திருக்கும். அந்த அவங்க எல்லாம் என்ன காலி பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு டவுனுக்கோ இல்லை வந்து வேற ஒரு ஊருக்கோ வேலை விஷயமா வந்து போயிருப்பாங்க. ஸோ அதனால அந்த லேண்டு சும்மா இருக்குது அப்படிங்கிறனால என்ன பண்ணுவாங்க, யாரோ ஒருத்தரை நீங்கள் அந்த லேண்டில் வந்து கொஞ்ச நாள் இருங்க, அந்த லேண்டை பார்த்துக்குங்க, பத்திரமா பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் பன்னெண்டு வருஷம் அந்த லேண்டில் இருந்துட்டீங்க அப்படிங்கிறக்காக அந்த பத் பத்திரம் உள்ள லேண்டை வந்து இது எனக்கு தான் சொந்தம், நான் பன்னெண்டு வருஷம் இங்கே இருந்துட்டேன் இந்த அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு கார்டியனாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்த லேண்டில் வந்து உங்களை இருக்க சொல்லியிருக்காங்க. அந்த இடத்த வந்து வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறக்காக அதை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க, அதுலேருந்து வர வருமானத்தை எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்னா ஒரு கார்டியனாக வந்து நியமிச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் அனுபவ பாத்தியம் வந்து கொண்டாட முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த பன்னெண்டு வருஷம் அங்கே தான் இருந்தீங்கிறதுக்கு உண்டான சாலிட் ப்ரூஃப் வேணும். சாலிட் ப்ரூஃப் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து பட்டா வாங்கியிருப்பீங்க, அதுதான் வந்து சாலிட் ப்ரூஃப். இல்லை வரி வந்து அதை நீங்கள் கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை தான் சாலிட் ப்ரூஃப்னு சொல்கிறோம். அந்த சாலிட் ப்ரூஃபுமே வந்து நீங்கள் பட்டா வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து பெரிய பிரச்சனையாக தான் முடியுமே தவிர அது வந்து சாலிட் ப்ரூஃபாக வந்து மாறாது. ஏன்னா வந்து பத்திரம் ஒருத்தர் பேரில் இருக்குது, நீங்கள் வந்து அந்த பத்திரம் அவங்ககிட்ட வந்து நீங்கள் அமௌண்ட் கொடுத்தோ எது பண்ணாமையோ அந்த இடத்த வாங்காமையே நீங்கள் வந்து உங்கள் பேரில் வந்து பட்டா போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து இல்லீகல் தான். லீகலாக வந்து நீங்கள் பட்டா வந்து அந்த இடத்துக்கு வாங்க முடியாது. ஸோ பத்திரம் உள்ள லேண்டுக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து பட்டா வந்து தராது. அதாவது பட்டா தருது அப்படிங்கிற பட்சத்தில் அதே பேரில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பட்டா தருமா தவிர இன்னொருத்தவங்க பேரில் பட்டா எப்படி தருவாங்க, புரியுங்களா? ஸோ அப்போது வந்து அது வந்து நீங்கள் இல்லீகலாக வாங்கியிருக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ அப்போ வந்து அனுபவ பாத்தியம் வந்து கொண்டாட முடியாது. ஸோ எப்போ அனுபவ பாத்தியம் கொண்டாடலாம்? ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தங்க வந்து லேண்டை வந்து உங்களுக்கு இனாமாக தந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? அதாவது ஒரு பத் பத்திரப்பதிவு பண்ணாமல் தான செட்டில்மெண்ட்டோ இது மாதிரி எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு வந்து அந்த லேண்டை இனாமாக தந்துட்டாங்க, நீங்கள் வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதில் வந்து அவங்க உரிமையே கொண்டாடலை அப்படிங்கிற பட்சத்தில் பன்னெண்டு வருஷம் நீங்கள் அங்கே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இவங்க எனக்கு தந்திருக்காங்க, நான் வந்து பன்னெண்டு வருஷம் இங்கேயே இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுபவ பாத்தியம் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம அப்பீல் பண்ணலாம். அப்போது அங்கே இருக்க பதிவாளர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வந்து அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அப்ஜெக்ஷன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பட்டாவும் அந்த பத்திரப்பதிவுக்கு மாத்திரக்கு ஏதாவது வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மெயினாக இந்த அனுபவ பாத்தியம் கொண்டாடுறது. ரெண்டாவது அனுபவ பாத்தியம் என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தரோட பேரில் அந்த லேண்ட் இருந்திருக்கும், அவங்க வந்து அவங்களுக்கு வாரிசெல்லாம் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்களாம் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, அவங்க வந்து இறந்துருப்பாங்க. இப்போ ஒருத்தர் அந்த வீட்டில் தங்கியிருக்கிறவங்க ரொம்ப நாள் பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் தங்கியிருப்பாங்க, அதுக்கு யாருமே சொந்தம் கொண்டாடுறதுக்கு வரமாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை வந்து அனுபவ பாத்தியம் மூலமாக வந்து அதை நீங்கள் வந்து சொந்தம் கொண்டாடலாம். ஏன்னா பன்னெண்டு வருஷம் இருந்திருக்கேன், யாருமே வந்து அந்த சொத்துக்கு வரல அப்படிங்கிறதுல அனுபவ பாத்தியம் கொண்டு வரலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவ பாத்தியத்துக்கு உண்டான ஒரு சரத்துன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு பன்னெண்டு வருஷம் இருந்திருக்கேன் அப்படிங்கிறக்காக ஒரு பத்திரம் உள்ள லேண்டை வந்து அனுபவ பாத்தியத்தினால நாங்கள் வந்து கொண்டாடிக்குவோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது வந்து இல்லீகல் தான். ஸோ அந்த லேண்டோட ஓனர் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா அவங்க பேரில் தான் வந்து தீர்ப்பாகும். ஸோ நீங்கள் வந்து பட்டா வாங்கியிருக்கலாம், இல்லை வந்து அந்த வீட்டு வரி இல்லை வந்து சொத்து வரி எல்லாமே வந்து நீங்கள் கட்டிகிட்டு இருந்திருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் வந்து லேண்ட் யாருது, அந்த பத்திரம் யார் பேரில் இருக்கோ அவங்கள தான். ஏன்னா அவங்க லீகலாக பத்திரப்பதிவு செஞ்சு அவங்க பேரில் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து கார்டியனாக வச்சுருக்கலாம், இல்லை வந்து உங்களை வந்து சும்மா கூட இருக்க சொல்லியிருக்கலாம். ஆனாலும் வந்து அதை நீங்கள் அனுபவ பாத்தியமாக வந்து கொண்டாட முடியாது அவங்களோட அனுமதி இல்லாமல். ஸோ அவங்களுக்கு அனுமதி இருக்குது, நீ ஏன் வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அதை வந்து நீங்களே வந்து வச்சுக்கலாம், அதை வந்து யாருமே வந்து அப்ஜெக்ஷன் சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்போ அப்ஜெக்ஷன் இல்லாத பக்கம் அது நீங்களே வந்து வச்சுக்கலாம். பட் அப்ஜெக்ஷன் சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தான் சொந்தமானது. ஸோ அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து புரிஞ்சுக்குங்க. இதில் வந்து நிறையா கன்ஃபியூஷன்ஸ் இருக்கனால தான் வந்து நம்ம ஒரு நிறையா பேர் அந்த லேண்டை இழந்துட்டு சரி அனுபவ பாத்தியம் சொல்கிறாங்க, நம்ம எதுவும் பண்ண முடியாதாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களை தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.